அவங்களுக்கு தான் இந்த இதெல்லாம் தெரியும். அஷ்டமி, துர்கா அஷ்டமியிலேருந்து இது பஞ்சமி திதி அன்னைக்கு இதை செய்யணும், கிருதியை அன்னைக்கு அதை செய்யணும், ஏகாதசி அன்னைக்கு இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் டேபிளை வச்சுக்கிட்டு அதுக்குப்படி அவங்க செய்வாங்க. செய்யட்டும், ஓகேங்களா? அவங்களுக்கு அந்த தகுதி, அவங்க அதை பிடிச்சிக்கிட்டாங்க. சாமி கும்பிட்டா நம்மளை யாரும் ஒன்றும் பேச மாட்டாங்க, அவள் சாமி கும்பிட்றதுனால தான் நான் நல்லா இருக்கேன், எங்கள் அம்மா எனக்காக சாமி கும்பிட்றாங்க, என் அத்தை எனக்காக சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி அதை எல்லாரும் அதை பெருசுப்படுத்தி அவங்க சாமி கும்பிட்றதுனால தான் நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு அவங்கள நம்ப வச்சுருவாங்க. அந்த மாதிரி பெண்கள் என்ன வேணால் செஞ்சுட்டு போகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வேணாலும் சாமி கும்பிட்டுக்கிட்டும். அப்படி சாமி கும்பிட்டு அதையே நம்ம மேலே பாய்ச்சுவாங்க. பௌர்ணமி பூஜைக்கு நீ வரலையா? வர முடியாது, சரி விடு, உன்னையும் பார்த்துப்பார் சாமி. அதாவது ஒரு பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கிற ஒரு பொண்ணு இந்த பூஜைக்கு வர முடியாதா உன்னால் அப்படின்னு கேட்ட அந்த ஒரு வார்த்தையில் அப்படியே இறங்கிடுவாங்க.